ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் பிறப்பு ராசி பலன் எப்படி இருக்கும்? பிறப்பு ராசி பலன் எப்படி இருக்கும்? எங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கிற விஷயங்களை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஸோ கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு குருஜி, எங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது எங்களுக்கு தெரியாதான்னு கேட்கலாம். உண்மைதான். பட் ஆனால் உங்கள் வாழ்க்கையில் இது இதெல்லாம் நடக்கும் நம்ம சொல்லும்போது உங்களுக்கு எனக்கு ஒரு கனெக்டிவிட்டி வரும். கரெக்டாக சொல்லிட்டாங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் போடுங்க. எது எதெல்லாம் கரெக்டாக இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் போடுங்க. ஸோ அதுதான் உங்களுக்கான பெரிய ரீச்சாகவே இருக்கும். அடுத்ததாக உங்கள் வீட்டில் எது எதெல்லாம் வைக்கலாம், எது எதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்ல நம்ம சொல்லுவோம். அதற்கான முகாந்திரம் தான் இது. அவ்வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாகவே உங்களுடைய குணம் எப்படி இருக்கும்? ஜென்ரலாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு கற்பனை மிகவும் அதிகம். ஏன் கற்பனை அதிகம்னா, ரெண்டு கூடியவன் புதனாக இருக்கிறான், பன்னிரெண்டு கூடியவன் சந்திரனாக இருக்கிறான். ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த விஷயம் நடந்த மாதிரி இமேஜின் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு தான். மேபி அது உங்களோட லீடர்ஷிப். லீடர்ஷிப் எப்படின்னா, ஒரு ஃப்யூச்சர் கோலை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு உருவம் வருது அப்படின்னா அது எப்படி ஒரு ஒரு விதை அது எப்படி வளர்ந்து அது பெருசாக விருட்சமாகும்னு தான் உங்களுடைய கனவாக இருக்குமே தவிர அது எப்படி வந்து இதுன்னு இருக்காது. அது வந்து ஒரு ஜென்ரல் ஆக்டிவிட்டி மாதிரி யோசிக்க மாட்டீங்க, லாங் டேர்மாக யோசிப்பீங்க. அது உங்களோட குணம். அதே மாதிரி நீங்கள் பிறந்தப்ப பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் குவார்ட்டர்ஸ், ஒரு குவார்ட்டர்ஸ் ஹெச்இசி குவார்ட்டர்ஸ் சார், எங்கள் அப்பா பிடபிள்யூடியில் வேலை பார்த்தாரு, எங்கள் முன்னாடி இந்த டீச்சர்ஸ் குவார்ட்டர்ஸ் சார், நான் ஒரு தெர்மல் பிளான்ட்டில் எங்கள் அப்பா வேலை பார்த்தாரு, அங்கே எல்லா அதிகாரியும் இருப்பாங்க, நாங்களும் இருப்போம், நாங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸில் கவர்மெண்ட் ஜாபில் இருந்ததுனால எங்களுக்கு அந்த குவார்ட்டர்ஸில் இருக்கிறதுக்கு பர்மிஷன் இருக்குது. அந்த மாதிரி குவார்ட்டர்ஸில் வேலை பார்க்க வே நீங்கள் வளர்ந்துருப்பீங்க. அரசியல், அரசு பணி இதெல்லாம் பண்ணுறவங்க உங்கள் வீட்டில் இருந்திருப்பாங்க. உங்கள் அப்பாவே அரசியல் அரசு பணியில் இருந்து இருக்கிறவர் இருப்பார், அல்லது உங்கள் எங்கள் அப்பா பெரியப்பா அரசு அரசு பணியில் இருந்தார் சார், கவர்மெண்ட்டில் பெரிய ஸ்டாஃபு, அல்லது சின்ன பணியாவது அரசு பணியில் இருக்கிறவங்க உங்கள் வீட்டில் இருப்பாங்க. அரசியலில் இருக்கிறவங்களும் உங்கள் வீட்டில் இருப்பாங்க. அரசியலில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தப்பா எம்எல்ஏவாக இருக்கார், இப்படி இருக்கார் அப்படி இருக்கார் போன்றவங்களாம். அடுத்ததாக சங்கம் சமுதாய பணிகள். உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சங்கம் சமுதாய பணிகள்லாம் உங்கள் வீட்டில் பெரும்பாலும் வந்து எடுத்து பண்ணுவாங்க. சமுதாய பணிகளை நீங்கள் அதில் வந்து எடுத்து உங்கள் ஒரு சங்கம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் சிறந்து விளங்குவீங்க. அடுத்து உங்கள் வீட்டில் லாட்ஜு, ஹோட்டல், அதாவது உங்களுடைய நோக்கமே என்னென்னா, நான் வளர்ந்தப்புறம் ஒரு கல்யாண மண்டபம் கட்டணும், நான் வளர்ந்தப்புறம் நான் ஒரு லாட்ஜு கட்டணும், நான் வளர்ந்த எல்லாரும் தங்குற மாதிரி ஒரு லாட்ஜு கட்டணும். சில பேர் வந்து இலவச லாட்ஜு பிளான் பண்ணுறவங்களாம் இருக்காங்க, ஆசிரமம் மாதிரி. இந்த கோயில் பக்கத்தில் வர்றவங்க சேவார்த்திகள் பக்தர்கள் தங்குறதுக்கு ஒரு கட்டடம் மாதிரி கட்டினா எனக்கு காலத்துக்கும் புண்ணியம். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே மற்றவர்களுக்கு உதவி செய்கிறதாவே இருக்கும். அதுதான் உங்களோட லட்சியமாகவே இருக்கும். சில பேர் திருமண மண்டபம் ரொம்ப ரொம்ப லோயர் ரேட்டுக்கு வாடகைக்கு விடுறவங்கள இன்னி கூட பார்த்துருக்கேன்.
வெளியெல்லாம் ஐம்பதாயிரம் ரூபா சார் திருமண மண்டபம், இங்கே வாங்கினா ஐயாயிரம் ரூபா சார், ஆனால் ரெண்டு மாதம் முன்னாடி புக் பண்ணணும். அந்த மாதிரி எத்தனையோ திருமண மண்டபங்கள் நான் பார்க்குறேன். அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எண்ணங்கள். அவங்கெல்லாம் பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்களாக இருப்பாங்க. ஒரு ராஜா மாதிரியே யோசிப்பாங்க எல்லாத்தையும். ஒரு ராஜா என்ன பண்ணுவார்? மக்களுக்கு நன்மை செய்வார். அந்த மாதிரி மக்களுக்கு நன்மை செய்கிறது உங்கள் குணம். இதுதான் உங்கள் ப்ராப்ளமோ. ஏன்னா ராஜாவுக்கு சில விஷயங்களில் விதிவிலக்கு உண்டு. ராஜா பண்ணால் யாரும் கேட்க முடியாது. அந்த மாதிரி நீங்கள் அது வரேன், ஒன்றுன்னா வரேன், அதுக்கு அடுத்து வரேன். ஸோ அப்போது திருமண மண்டபம் போன்றவை கட்டுவார்கள். சிம்மராசிக்காரங்களுக்கு ரெண்டு மூணு கேர்ள் ஃப்ரெண்ட் இருப்பாங்க. அதான் சொல்ல வந்தேன். ஏன்னா ராஜா ராஜாவுக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் எதுவும் கிடையாதுங்கிற மாதிரி உங்களுடைய குணங்கள் இருக்கும். அப்படி ஏ அது என்ன தப்பு இப்போது, அதெல்லாம் பரவாயில்ல, நம்ம ஒரு இடத்துல இருக்கோம், ஒரு பதவி இது இப்படி இருக்கோம், நமக்கு அப்படி அந்த மாதிரிலாம் உங்களுக்கு தோணும். அதெல்லாம் உங்களோட குணம். அடுத்து ராசியில் நின்ற கிரகங்களினுடைய திசையில வீடு கட்டுவீங்க. சிம்மராசிக்காரர்கள் தன்னுடைய ராசியில் எந்த கிரகம் இருக்கோ அந்த ராசியோட அந்த கிரகத்தோட திசை அவங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். அந்த திசையில வீடு கட்டுவாங்க. சிம்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி இருந்தால் தொழில் அமைப்பு, சிம்மத்தில் பெரும்பாலும் சனி இருந்தால் உங்கள் தொழில் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி சிம்மத்தில் சனி, செவ்வாய், ராகு, கேது எல்லாரும் இருக்காங்க அப்படின்னா காதல் நிறைவேறாது, காதல் தோல்வி ஏற்படும். ராகு, கேது, செவ்வாயெல்லாம் இருக்கக்கூடாது. கற்பனை வேலம் மிகுந்தவர்கள், தகுதிக்கு மீறி ஆசைப்படுபவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். தகுதிக்கு மீறி ஆசை. சாதாரணமாக எல்லாரும் பத்து லட்சத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தால் நீங்கள் பத்து கோடி பற்றி பேசிகிட்டு இருப்பீங்க. என்னங்க நீங்கள் பத்து ரூபா பத்து ரூபான்னு இவ்வளோ நேரம் பேசுனீங்களே, பத்தில் பத்து கோடியை தான் பேசிகிட்டு இருந்தீங்களா? ஆமாம். ஏங்க நீங்கள் வேறு, நாங்கள் லட்சத்தில் பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் பேசுவது எல்லாமே ரொம்ப பெரிய பெரிய அமௌண்ட்டாக தான் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க சிம்மராசிக்காரர்கள். ஆனால் சிம்மராசிக்காரர்களுடைய ஒரு கெட்ட நேரம், பெரும்பாலும் ஷேர் மார்க்கெட்டை தொட்டு கையை சுட்டுக்கிட்டவங்க நூற்றுக்கு தொண்ணூறு பேர் ஷேர் சிம்மராசிக்காரங்க தான். அது இன்ட்ரோடை பண்ணி கையை சுட்டுக்கிட்டவங்க சிம்மராசிக்காரர்கள் தான். சிம்மராசிக்காரர்களுக்கு பற்களில் ஜென்ரலாகவே பிரச்சனை வரும், பற்களில் பிரச்சனை வரும். சிம்மராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மீடியா துறையில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும், நல்லா எழுதுவீங்க. சிம்மராசிக்காரர்கள் எதையுமே ஒரு அறிவிப்பாக தான் சொல்லுவீங்க. இன்று முதல் இப்படி என்று சொல்லப்படுகிறது, என்று அறிவிக்கப்படுகிறது, என்று செய்யப்படுகிறது. நீ உங்களுக்கு நீங்களே ஒரு டீம் வச்சுருப்பீங்க. அந்த டீமுக்கு நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இனிமேல் நான் இதை செய்ய மாட்டேன் என்பதை தெரிவிக்கிறேன். யார்கிட்ட தெரிவிக்கிற? ஒரு நாலு பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்க முன்னாடி கூட ஒரு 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 கமாண்டிங்காக தான் நீங்கள் சொல்லுவீங்க. அதை சிம்மராசிக்காரர்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே கூட ஃபுட்பால் பார்ப்பியா, இனிமே பார்ப்பேன், அந்த மாதிரிலாம் ஏதாவது வீர சவால் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் சிம்மராசிக்கார எதையுமே எதையுமே அச்சீவ் பண்ணும் ஒரு சிங்கத்தின் குணம். எதையுமே வேட்டையாடணும், அச்சீவ் பண்ணுங்கிறது உங்கள் குணமாக இருக்கும். கற்பனை வளம். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் சொன்னேன். மலை சார்ந்த பகுதியில் இருப்ப பெரும்பாலும் மாடி வீடுகளில் தான் சிம்மராசிக்காரர்கள் இருப்பார்கள். மாடி வீடுகளில் இருப்பார்கள். அரசு உயரதிகாரி அவங்க வீட்டு பக்கத்திலே இருப்பாங்க, அல்லது அவங்க குடும்பத்தில் இருப்பாங்க. அரசு உயரதிகாரி பெரும்பாலும் கல்யாணம் ஒரு மருத்துவர் அவங்க வீட்டு பக்கத்திலே இருப்பாங்க. சிம்மராசிக்காரர்கள் எங்கே இருக்காங்களோ அவங்க வீட்டு பக்கத்திலே ஒரு ஃபார்மசி இருக்கும், அல்லது ஒரு மருத்துவமனை இருக்கும், ஒரு கிளினிக் இருக்கும். இதெல்லாம் அவங்க வீட்டு பக்கத்திலே இருக்கும். சிம்மராசிக்காரர்கள் இருக்கிற வீட்டு பக்கத்திலே ஒரு சர்ச் இருக்கும். அவங்க வீட்டு பக்கத்துலேயே ஒரு சர்ச்சு கண்டிப்பாக இருக்கும். அவங்க வீட்டு பின்னாடியே அவங்க எங்கே இருக்காங்களோ அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு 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 பக்கத்தில் ஒரு பத்தடி தூரத்தில் ஒரு ரெண்டு தெரு பக்கத்தில் ஒரு சர்ச்சோ அல்லது வந்து ஒரு இது ப்ரேயர் சென்டரோ அந்த மாதிரிலாம் இது டச் பண்ணுவாங்க. அடுத்தவரை கை தூக்கி விடுற குணம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு.
கண்களில் பிரச்சனை, கிளாஸ் டோர்ஸ், கண்ணா எப்பயுமே அவங்களுக்கு கண்ணில் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கண்ணாடி போட்டவங்க தான் சிம்மராசிக்காரர்கள். அதே மாதிரி சிம்மம் பூரம் தனக்கென எதுவும் சேர்த்து வைக்காது, தனக்கென எதுவும் சேர்த்து வைக்காது. அதே மாதிரி சிம்மம் உத்தரம் வந்து பார்த்தீங்கன்னா தந்தை வழி ஆசி வந்து கிடைக்கும். தந்தை வழி வியாதி வந்து இவர்களுக்கு இருக்கும். அப்பாவுக்கு என்ன வியாதி இருக்கோ அந்த வியாதி இவங்களுக்கு வரும். கொடையாளி, வள்ளல் அப்படின்னு பேர் எடுக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்களோட குணமே என்னன்னா, இவங்களை யாராவது வள்ளல்னு சொன்னால் அப்படி எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. இவங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி வாக்கு, தொழில், வங்கி, இவங்க வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணுறது, இவங்களுக்கு வந்து பேச்சே லாபமாக இருக்கும். பெரும்பாலும் ஃபினான்ஸ் ஹேண்ட்லிங் சிம்மராசிக்காரங்க சம்பாதிக்கிற மாதிரி இந்த உலகத்தில் யாரும் சம்பாதிக்க மாட்டாங்க. ஏன்னா அஞ்சு குடையவன் குரு, அதனால் தங்கமாக சேரும், பணமாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சேர்ந்த பணம் ஒன்று கூட அவங்க கையில் இருக்காது. சிம்மராசிக்காரர்கள் இதை விட பெருசாக சம்பாதிப்பாங்க. சம்பாதிச்சதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, எல்லாரும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி மோ மோ அது மாதிரி பேச்சே லாபம், மோகம் ஏற்படும் சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படும். ரெண்டு வருமானம் உண்டு. இப்போ அதே மாதிரி சிம்ம அவருக்கு வந்து வ காசு பார்க்கலன்னா அவங்களால சும்மா காலைல எந்திரிச்சா காசு பார்க்கணும், சாயந்தரம் எந்திரிச்சா காசு பார்க்கணும், காசு பார்த்துக்கிட்டே இருக்கணும் அவங்களுக்கு. ஸ்கிரிப்டு, கலை, நாட்டியம், ஜெராக்ஸ் கடை, எழுத்து, இதெல்லாம் அவங்களுடைய தொழிலாக இருக்கும். கவிதை, கட்டுரைலாம் ரொம்ப எழுதுவாங்க. சிம்மராசிக்காரன் கண்டிப்பாக ஒரு புத்தகம் எழுதியிருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் ஒரு புத்தகம் கண்டிப்பாக எழுதுவாங்க. அது சுயசரிதையாக இருக்கலாம், சில பேர் கவிதை புக் எழுதுவாங்க, ஏதோ ஒன்று எழுதுவாங்க. ஆனால் புத்தகம் எழுதியே தீர்வாங்க. சகோதரர்கள் பிறந்தவுடன் கர்மம் ஏற்படும். சகோதர பாவம் இவ கூடவே இருக்கும். முதல் தொழிலை மாற்றுவார்கள். பெரும்பாலும் இவங்க முதல் தொழில் இவங்களுக்கு செட் ஆகாது. சகோதரர் கூடவே வச்சுப்பாங்க. இதெல்லாம் இவர்களை சுற்றி எப்பயுமே தம்பிமார்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இவரை அண்ணா வணக்கண்ணா, அண்ணா வாங்கண்ணா, இப்போ என்னண்ணா செய்றீங்க, அண்ணா உட்காருங்கண்ணா, அண்ணா எந்திரிங்கண்ணா, இவங்க கூட இருக்கிறதுக்கு ஒரு டீம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களை ஒரு ஒரு கம்ஃபர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு டீம் இருந்துக்கிட்டே இருக்கும். தாய் தந்தை ஆதரவு கிடைப்பது. குடு குழந்தை பிறந்தவுடன் குடும்பம் பிரியும். பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் தான் பிறந்த உடனே அந்த குழந்தை, முதல் குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைய கொஞ்சறதுக்கு அதனுடைய பால்ய காலம், அதாவது மழலை காலத்தில் அந்த குழந்தை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் தான் அவங்க பிஸியாக இருப்பாங்க. அந்த குழந்தை வளர்ந்ததுக்கப்புறம் தான் அந்த குழந்தை கூட பழகுவாங்க. அது வரைக்கும் அந்த குழந்தை கூட அவங்க பிரியமாக பழக மாட்டாங்க. அடுத்ததாக வீடு, வண்டி, வாகனம்லாம் அவங்க நிறைய சேரும். அதே மாதிரி பூர்வீகத்தில் இருக்க தடை, இவர்களுக்கு மாமா மாதிரி இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. இவங்க மாமா, தாய் மாமா ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. கடைசியாக மாமாவை விட்டுட்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி மாமா அன்புக்கு மனைவியால் வருமானம் ஏற்படும். பெரும்பாலும் மனைவியால் தான் இவங்களுக்கு டார்ச்சரே. இவர்களுக்கு மனைவியால் பெரும்பாலும் என்ன, சுக்கிரன் வந்து சிம்மத்தில் பகை. பெரும்பாலும் ஏழுக்கு ஆறு கூடியவனே ஏழு கூடியவனாக இருப்பான். மனைவிக்கு எப்போ பார்த்தாலும் வியாதி வந்துகிட்டே இருக்கும். மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்கும். மனைவிக்கு உடம்பு சரியில்லாத இவங்க பார்த்துக்கிட்டு இவங்களுக்கு வந்து அவங்களுக்கு செலவு பண்ணியே இவங்க நிறைய கடனாளி ஆவாங்க. அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களும் எந்த வீடு வாங்கினாலும் அந்த வீட்டில் இவங்களால குடி போக முடியாது. வாடகை வீடு இருந்தாலும் சரி, வாடகை வீட்டில் தான் இவங்க இருப்பாங்க. சொந்த வீடு வாங்கினா அந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க, அதை வாடகைக்கு தான் விடுவாங்க. இவங்க வாடகை வீட்டில் இருப்பாங்க. அது மாதிரி நகை நிறைய சேர்த்துவாங்க, சேர்த்து எல்லாத்தையும் பிளட்ஜ் பண்ணிடுவாங்க, அதையும் அனுபவிக்க மாட்டாங்க. பொதுவாகவே சிம்மராசிக்காரர் ஒரு வரியில சொன்னால் நிறைய பணம் வரும், இவங்க அனுபவிக்க மாட்டாங்க. இடம் வாங்குவாங்க, இவங்க அனுபவிக்க மாட்டாங்க. வண்டி இவங்க ஓன்லாம் வண்டி வச்சுக்க மாட்டாங்க, நிறைய பேரோட வண்டி இவங்க பயன்படுத்துவாங்க.
அதே மாதிரி கோல்டு வாங்குவாங்க, அதை பிளட்ஜ் வச்சுருவாங்க. ஆறு ஏழு கூடியவர் வந்து இவங்க சனி, இதை சனியாக இருக்குன்னா மனைவிக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க. ஒரே ஒரு சந்தோஷம், மீடியா இவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை தரும். ஆட்டோமொபைல் வேலை இவர்களுக்கு எதிர்காலத்தை தரும். இதுதான் சிம்மராசிக்காரங்களோட குணம். தொடர்ந்து நிறைய பதிவுகள் இருக்குது, நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், இந்த தலைமை சாத்தன் எழுந்து அருளி இருக்கின்ற விஸ்வரூப விஷ்ணுமாயா இருக்கின்ற அந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற இந்த வைபவங்களில் கலந்து கொள்ளுங்கள். இந்த ஹோமத்தில் கலந்து உங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லுங்கள், உங்களுக்கான தீர்வுகள் செய்து தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.